நான் டாக்டர் Prasanna, Tanjavur Meenakshi மருத்துவமனையின் குடல் இரைப்பை சிகிச்சை நிபுணர். ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உலக கல்லீரல் தினம் கொண்டாடுறோம். இதுக்கு என்ன காரணம்னா, பொதுமக்களிடையே கல்லீரல் பாதுகாப்பு மற்றும் நோய்க்கான ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கு. இந்த வருஷம் அதோட தீம் உலக கல்லீரல் தினம் ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு கொண்டாட போகிறோம். அதோட தீம் என்னென்னா, ஃபுட் is medicine, உணவே மருந்து. இதுதான் நம்முடைய சாப்பாட்டில் ஒரு பேலன்ஸ்டு டயட், அதாவது மாவு பொருள் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து புரோட்டீன் மற்றும் கொழுப்பு ஃபேட், இது மூணுமே ஒரு பேலன்ஸ்டான ஐட்டமாக ஃபிஃப்டி பர்சன்ட் கார்போஹைட்ரேட், மிச்சம் fifty percent protein and fat, கொழுப்பை நம்ம வந்து டிவைட் பண்ணி நம்மளுடைய சாப்பாட்டில் நம்ம அளவாக சாப்பிட்டோம்னா அதுவே ஒரு மெடிசன்னு சொல்கிறாங்க. மேலும் உணவு உணவில் வந்து அதிகமாக நார்ச்சத்து சேர்க்கறது, பழங்கள் மற்றும் காய்களை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் பெஸ்ட். இதே திருவள்ளுவர் திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, அற்றால் அறவறிந்து உண்க அகுதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. அதுக்கு மீனிங் என்னன்னா, சாப்பாடு சாப்பிட்றத அளவாகவும் சரியான விகிதாச்சாரத்துலையும் சாப்பிட்டா மற்றும் சாப்பாடு செரிச்சப்புறமும் நீங்கள் கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அதுவே நீண்ட ஆயுளுக்கு வழியுங்கிறாரு. நன்றி, வணக்கம்.